வணக்கம் மதுரை தொகுதி வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் நிச்சயம் புண்ணியம் செய்தவர்கள். அதனால்தான் மிகச்சிறந்த இந்துத்துவவாதியை, மெத்த படித்த பேராசிரியரை, ஓர் அறிவுஜீவியான ராம ஸ்ரீனிவாசனை பிஜேபி வேட்பாளராக பெற்றிருக்கிறீர்கள். பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் தலை சிறந்த சிந்தனையாளர், எழுத்தாளர், காந்தியத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர், நிர்வாகவியல் பேராசிரியராக பணிபுரிந்தவர், தென் தமிழக மக்களின் நலனுக்காக ஜவுளி பூங்கா அமைய பாடுபட்டவர். மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகிறதென்றால் அதற்கு முன்முயற்சிகள் எடுத்தவர் ஸ்ரீனிவாசன். பேச்சாற்றலும் செயல்திறமும் ஒன்று கூடிய மண்ணின் மைந்தர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசனை வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். மக்களின் திருவிழாவான சித்திரை திருவிழாவை எதிர்க்கும் நாத்திகருக்கும் மாதத்துக்கு ஒரு கட்சி மாறுபவருக்கும் பாடம் புகட்டுங்கள். நல்லவரை தேர்ந்தெடுங்கள். எனவே ராம ஸ்ரீனிவாசனை தேர்ந்தெடுங்கள். உங்கள் ஓட்டு தாமரைக்கே. நன்றி, வணக்கம்.